எந்தளவுக்கு இருக்கோ அதெல்லாம் கண்டுக்காம வந்து எது அவங்க வந்து இந்த ஊருக்கு வந்து அவ்வளோ உழைச்சிருக்காங்க இல்லாதவங்களுக்கு வந்து எப்படியோ போய் சொல்லு எப்படியோ போய் சேர்ந்து கொடுத்துட்டாங்க அந்த அந்த வழி கொறுக்கு வழியா இல்ல என்ன வழின்னு தெரியல போய் சேத்துரு அப்படின்னு சொன்னா போய் சேர்த்து எனக்கு வந்து அதுதான் பெருமையா இருக்கு இது என்னோட இது ஒரு விழா இது ஒரு கொண்டாட்டம் அப்படி இல்லாம இது என்னோட கடமை நினைச்சுதான் நான் வந்திருக்கேன் ஏன்னா பிறகு நான் செலுத்த வேண்டிய ஒரு நன்றி இதுதான் நேர்ல வந்து சந்திக்கணும் அவங்க குடும்பத்தை சந்திக்கணும் குடும்பம் சார்ந்த கடலூர் பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படப்பிடிப்பு பண்ணியிருக்கேன் நிறைய விஷயங்கள்

இல்ல மக்களோட விருப்பம் தாங்க மக்களோட விருப்பம் அதுக்கு ஏற்ற மாதிரி பத்து வருஷம் வந்து ஓடிடி இல்லை இப்ப ஓடிடி வந்துருச்சு ஓடிடியில வந்து கரோனா பீரியட்ல வந்து எல்லாரும் வந்து எல்லா வகையான எல்லா எல்லா மொழி படங்களும் பார்த்துட்டாங்க அவங்களும் சொல்லிட்டு

அது ஏன் வந்து யாருமே கவனிக்கல ஏன் யாருமே வந்து ஒரு முறையா வந்து போய் சொல்லல ஏன் அது வந்து நிராகரிக்கப்பட்டது எதுவுமே எனக்கு புரியல எனக்கு சத்தியமா புரியல ஏன்னா இத்தனை மா மாநிலத்துல வந்து தமிழ்நாடு மாநிலத்துல வந்து இப்படி நடக்குது அப்படின்றது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை போன அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி வாங்கிட்டு இருந்தாங்க சினிமா துறை வந்து ரொம்ப கஷ்டப்படுது அது மட்டும்தான் நான் உண்மையா சொல்றேன் இந்த வருடம் வந்து சினிமா துறைக்கு வந்து ரொம்ப கடினமான ஒரு வருடமா இருக்கும் காரணம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க நிறைய படங்கள் வாங்குறதில்ல இல்லை சின்ன படங்கள் வந்து அதுக்கான அதுக்கான இடமும் ஸ்பேஸும் இல்லை ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு இந்த வருஷம் இப்போ இருந்து டிசம்பர் வரைக்கும் எடுத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு அந்த பத்து பெரிய படங்கள் வந்து அவங்கவுங்க ஸ்பாட்டை எடுத்துக்கிட்டாங்க தீபாவளி ஆயுத பூஜை டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிப்த் அப்படின்ட்டு இந்த எப்போ வந்து ரிலீஸ் ஆகும் எப்படி ரிலீஸ் ஆகும் எப்படி பார்க்கப்படும் அப்படின்றது ஒரு தீர்வுக்குரிய இருக்கு பட் இருந்தாலும் நல்ல படங்கள் இருக்கும்போது ஜனங்கள் வந்து பாக்குறாங்க பட் இந்த வருடம் வந்து வியாபார ரீதியா உறுதியா வந்து நான் சொல்றேன் இது சினிமா ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை

போன அரசாங்கம் சினிமாக்கு வரவே இல்லையே ஏன் அரசாங்கம் சினிமாக்கு வரணும் சினிமாக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது நீங்க வந்து உங்க பணித்துறை உங்க உங்க உங்களோட பொது பணித்துறை பண்ணிட்டு பண்ணாலே இப்போ போதும் எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சினிமா துறை வேணும் சினிமா துறை சினிமா துறையே இருக்கட்டும் அதுதான் அரசியல் வரும் பெரிய பட்டியல் இருக்கும் மல்டிப்ளக்ஸ்ல போய் நீங்க எப்படியும் வந்து ஆறு படங்கள் வந்து போஸ்டர் பார்த்துட்டு நீங்க எந்த படம் விரும்பப்பட்டு நீங்க படம் பாக்குறீங்களோ அந்த மாதிரி வந்து இருக்கும் நேரடியா அரசியல் பேரு அது நான் இறங்கனவா இறங்கனவா இல்லையா நான் அவங்க சொல்லணும் இறங்கணும் நான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா நான் வந்து நல்ல வழி இல்லை மக்களுக்காக வந்து ஏதோ ஒன்னு இது சும்மா வந்து நான் ஷூட்டிங் போயிட்டு குடிநீர் இல்லாம ஒரு கிராமத்துல இருந்தது ஏங்க எழுபது வருஷம் கழிச்சு குடிநீர் இல்லாம வந்து ஒரு கிராமம் இருக்குன்னா தூத்துக்குடி அது பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கு நம்மளுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கே ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு சோ அந்த மாதிரி இல்லாம இருந்தா நல்லது எங்களை போல நடிகர்கள் வந்து நடிகர்களாலே இருந்துருவோம் நாங்கே அரசியல்வாதிகள் ஆகும் அரசியல்வாதிகள் நிறைய நடிகர்கள் ஆகும் போது நடிகர்கள் அரசியல்வாதிகள் ஆகிறாங்க அதுதான்